ஜூன் 9, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 320 மார்கரெட் யூர்சனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள், அத்தியாயம் 37. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எனது வாழ்க்கையில் எனக்கும் எனது உடலுக்கும் உறவில் பிரச்சனைகள் இல்லை. சுமூகமாகவே இருந்தது. அதனுடைய பணிவையும் பலத்தையும் மறைமுகமாக நம்பியிருக்க வேண்டிய கட்டாயம். இந்த நெருக்கமான தோழமை பிளவுபடத் தொடங்கியது. உடல் என் விருப்பத்திற்கு இணங்குவதை நிறுத்தி கொண்டது. ஆத்மாவென மடத்தனமாக நான் அழைத்த என்னுடைய மனத்தோடு கூட அது உடன்பட மறுத்தது. நேற்று வரை அறிவார்ந்த தோழனாக இருந்த எனது சரீரம் இட்ட பணிக்கு முகம் சுழிக்கும் ஒரு அடிமை என்கிற நிலை. உண்மையில் உடல் என்னை பயமுறுத்தியது. தொடர்ந்து எனது நெஞ்சில் பயத்தின் இருளார்ந்த இருப்பை உணர்ந்தேன். அதன் பிடி இறுகியிருந்தது. இன்னும் வலியின் அறிகுறி இல்லை. ஆனால் அதற்கான முதற்கட்டம். நெடுநாட்களாகவே உறக்கமின்மைக்கு பழகியிருந்தேன். ஆனால் பின்னர் தூக்கமின்மையே உறக்கத்தை காட்டிலும் பரவாயில்லை என்கிற நிலைமை. சிறிது கண்ணயர்ந்தால் போதும் அலறிக்கொண்டு கண் விழிக்க நேரும் தலைவலியால் பாதித்திருந்தேன். மருத்துவர் ஹெர்மோஜெனஸ் காலநிலையின் வெப்பமும் தலையில் நான் அணியும் கவசத்தின் பாரமும் காரணம் என்றார். மாலை வேளைகளில் நெடுநேர களைப்பிற்கு பின்னர் சாதாரணமாக உட்கார முடிவதில்லை. கீழே விழுவது போல இருக்கையில் அமருவேன். அதற்கு பின்னர் ரூஃபஸ் அல்லது செவரஸ் இருவரில் ஒருவரை வரவேற்க பிரயத்தனப்பட நேரும். அதை முன்னதாக பலமுறை முயன்று பார்ப்பேன். முழங்கைகள் பாரத்தை இறக்கியது போல எனது இருக்கையின் கைகளில் கிடக்கும். என் தொடைகள் களைத்து போன ஓட்டப்பந்தய வீரரின் தொடைகள் போல நடுங்கின. சிறிது உடலை அசைப்பது கூட ஏதோ ஒரு வேலையை செய்தது போல உணர்ந்தேன். இப்படியான வேலைகளாலேயே வாழ்க்கையும் பின்னர் கட்டமைக்கப்பட்டது. கொடூரமான சோர்வின் கீழ் அதுநாள் வரை மறைந்திருந்த நோய் வெளிச்சத்திற்கு வந்தது. கிட்டத்தட்ட அபத்தமானதொரு விபத்து, ஒரு குழந்தைத்தனமான சுகவீனம் அதற்கு காரணம். இராணுவ தலைமை அதிகாரிகளோடு ஏற்பாடு செய்திருந்த கலந்தாய்வு கூட்டம் ஒன்றில் என் மூக்கில் இரத்தம் கசிந்தது. ஆரம்பத்தில் அவ்வளவாக நான் அதை பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் இரவு உணவின் போதும் தொடர்ந்து ஒழுகியது. அன்றிரவு கண் விழித்த போது இரத்தத்தில் நனைந்திருந்தேன். அருகில் இருந்த கூடாரத்தில் செல்லர் படுத்திருந்தான்.
அவனை அழைத்தேன். அவன் என்னுடைய மருத்துவர் ஹெர்மோஜேனஸிடம் உடனடியாக இப்பிரச்சனையை கொண்டு போனான். ஆனால் அந்த பயங்கர வெதுவெதுப்பான இரத்த ஒழுக்கு மாத்திரம் நின்ற பாடில்லை. இளம் அதிகாரியின் அக்கறை கொண்ட கைகள் என் முகத்தில் வழிந்த திரவத்தை துடைத்தன. உரோமில் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் குளிக்கிற போது தங்கள் நரம்புகளை வெட்டி கொள்வார்கள். விடியற்காலை அதுபோன்ற நிலையில் நான் இருக்க எனக்கு பெரும் அதிர்ச்சி. இரத்தப்போக்கினால் சில்லிட்டிருந்த உடலுக்கு முடிந்தவரை வெப்பமூட்ட போர்வைகள், சூடான நீரை என் மீது சொரிதல் போன்றவற்றின் உதவி கொண்டு முயன்றார்கள். இரத்தம் கொட்டுவதை நிறுத்த ஹெர்மோஜெனஸ் பனிக்கட்டியை பரிந்துரைத்தார். எங்கள் கூடாரத்தில் அதற்கு பற்றாக்குறை. ஹெர்மோன் மலை உச்சியிலிருந்து பல்வேறு சிரமங்களுக்கு பின்னர் எனது சேவகன் செலர் பனிக்கட்டிகளை கொண்டு வந்தான். நான் உயிர் வாழ்வேன் என்கிற நம்பிக்கையை அவர்கள் இழந்திருந்தார்கள் என்பதை பின்னர் தெரிந்து கொண்டேன். எனது உயிர் வாழ்க்கையோடு என்னை பிணைத்திருந்தது ஒரு மெல்லிய இழை என்பதையும், அது எனது மருத்துவரை மிரட்டும் கண்ணுக்கு புலனாகாத வேகமாக துடிக்கிற நாடி துடிப்பிற்கு நிகரானதென்பதையும் உணர்ந்திருந்தேன். என்ன காரணம் என்பதை சொல்ல முடியாத நிலையில் இரத்த கசிவும் நின்றது. நான் படுக்கையை விட்டு வெளியில் வந்தேன். வழக்கம் போல எனது வாழ்க்கையை தொடர நினைத்தேன். ஆனால் இயலவில்லை. உடல்நிலையில் பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லை. இருந்தும் ஒரு நாள் மாலை அஜாக்கிரதையாக சிறிது தூரம் குதிரையில் சவாரி செய்யலாம் என முயற்சித்து பார்க்க இரண்டாவது எச்சரிக்கை எனக்கு கிடைத்தது. ஆனால் இது முதலாவதை காட்டிலும் கடுமையானதாக இருந்தது. ஒரு நொடி நேரத்தில் அனைத்தும் நடந்தன. இதய துடிப்பு அதிகமாயிற்று, பின்னர் குறைந்தது. இயங்காமல் ஓய்வெடுப்பது போல் இருந்தது. பின்னர் எதுவுமே இல்லை என்று ஆனது. இருண்டிருக்கும் கிணறொன்றில் ஒரு கல் விழுந்தது போல நினைத்தேன். அந்த இருண்ட கிணறு மரணமன்றி வேறில்லை. அது சாந்தமானது என நினைப்பது தவறு. அதன் பீரிடும் நீர் என்னை அடித்துச் சென்றது. நீரில் முங்கி எழுபவன் காதுகள் நீரிடும் முழக்கத்தில் அடைபடும் அனுபவம் எனக்கு நேர்ந்தது. ஆழ்பகுதியை நான் எட்டவில்லை. நீரின் மேற்பரப்பிற்கு திரும்ப வந்தேன். மூச்சு திணறியது. எல்லாம் முடிந்ததென நினைத்த அந்த நொடியில் எனது மொத்த பலத்தையும் என் அருகே நின்றிருந்த செலர் கரத்தை இறுக பற்றியிருந்த எனது கையில் செலுத்தினேன். அவனுடைய தோளில் பதிந்திருந்த என்னுடைய விரல்களின் சுவடுகளை பின்னர் எனக்கு காட்டினான். ஆனால் இந்த சுருக்கமான வேதனை உடலின் எல்லா அனுபவங்களையும் போன்றது. அது விவரிக்க முடியாதது. அதை அனுபவித்த மனிதன் மட்டுமே அறிந்த ரகசியம். இச்சம்பவத்திற்கு பிறகு இதை போன்ற சங்கடங்களை சந்தித்திருக்கிறேன். ஆனால் அவை ஒருபோதும் ஒரே மாதிரியானவை அல்ல.
அது போன்றதொரு பயங்கரத்தையும் அத்தகையதொரு இரவையும் ஒரு மனிதன் இருமுறை சாவாமல் எதிர்கொள்ள இயலாதென்பது நிச்சயம். ஹெர்மோஜெனஸ் கடைசியில் இதய நீர்க்கோர்ப்பு நோயின் ஆரம்பமென கண்டறிந்தார். திடீரென எனக்கு எஜமானாக மாறியிருந்த இவ்வியாதியின் அறிகுறிகளை நான் ஏற்க வேண்டும். அன்றியும் நீண்ட காலத்திற்கு செயலற்றிருக்க அல்லது ஓய்வில் இருக்கவும், வாழ்க்கையின் தொலைநோக்குகளை கட்டிலின் வரம்பிற்குள் குறுக்கிக் கொள்ளவும் சம்மதிக்க வேண்டும். கிட்டத்தட்ட கண்ணுக்கு புலனாகாத வகையில் காய்ச்சல் இல்லாமல், சீழ் இல்லாமல், வயிற்றுவலி இல்லாமல், ஆனால் கரகரப்பான சுவாசத்துடன் வீக்கமான கால்களில் காலணி பட்டைகளால் உண்டான அடையாள அறிகுறிகளுடனும் உடலுள்ளே ஒளிந்திருந்த இந்நோய்க்காக நான் வெட்கப்பட்டேன். என் கூடாரத்தை சுற்றி ஒரு அசாதாரண அமைதி. பெத்தர் முகாம் முழுவதும் நோய்வாய்ப்பட்ட ஒரு கூடாரமாக மாறியிருந்தது. காவல் தெய்வத்தின் ஜீனி காலடியில் எரிந்த நறுமண எண்ணெய் கூடாரத்தினுள் அடைக்கப்பட்ட காற்றின் இறுக்கத்தை கூட்டியிருந்தது. என்னுடைய தமனி நாளங்களின் துடிப்பு டைட்டன்ஸ் தீவின் அதிகாலைக்கும் அது சார்ந்த தெளிவற்ற நினைவுகளுக்கும் அழைத்துச் சென்றது. வேறு நேரங்களில் சகிக்க ஒண்ணாத இவ்வொலிகள் மென்மையான பூமியில் அழுந்த கால் பதித்து ஓடும் குதிரையின் பாய்ச்சலைப் போல அன்றன் காதில் விழுந்தன. ஏறக்குறைய 50 ஆண்டுகள் எனது ஆன்மாவை மிகவும் கவனத்துடன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தேன். ஆனால் அன்று அது என் வசம் இல்லை. என்னுடைய பெருத்த உடல் திக்கு திசையின்றி மிதப்பதைப் போல உணர்ந்தேன். போர்வைக்குள் இருந்த வண்ணம் கவனத்தை அங்குமிங்குமாக ஓடவிட்டு விண்மீன்கள் சாய் சதுர வடிவங்கள் என்று எண்ணி காலத்தை தள்ளும் மனித வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டிருந்தேன். இருளில் தெரிந்த மார்பளவு பளிங்கு சிலை மீது கவனம் சென்றது. குதிரைகளின் தெய்வமான எப்போனா தேவதைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் கேன்டிலீனா பாடலொன்றை எனது ஸ்பானிஷ் செவிலியர் ஒருமுறை மெல்லிய குரலில் பாடிக்கொண்டிருந்தாள். கருத்த பெண், நல்ல உயரம், தோற்றத்தில் அரை நூற்றாண்டுக்கும் மேற்பட்ட ஒரு பாதாள குழியிலிருந்து வெளிப்பட்ட நம்முடைய விதியை தீர்மானிக்கும் பார்க்கா தேவதைகளில் ஒருத்தி போல இருந்தாள். அப்போதெல்லாம் பகற்பொழுதுகளும் இரவுகளும் எனது மருத்துவர் ஹெர்மோஜேனஸ் ஒரு கண்ணாடி குவளையில் சொட்டு சொட்டாக அளந்துவிட்ட பழுப்பு நிற திரவத்தைப் போல் இருந்தன. மாலையில் ரூஃபஸின் அறிக்கையை கேட்க என் ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி காத்திருந்தேன். ஒரு வழியாக போர் அதன் முடிவை எட்டியிருந்தது. ராபி ஏக்கியா யூதர்களுக்கும் ரோமானியர்களாகிய நமக்குமான பகைமையின் தொடக்கத்திலிருந்தே பொது விவகாரங்களிலிருந்து விலகி கொண்டார். தலையிடுவதில்லை. கலிலேயா நிலப்பகுதியைச் சேர்ந்த அஸ்பா நகரில் யூத சமய ராபிக்களுக்குரிய சட்டத்தை கற்பிக்க வெளிப்படையாகவே தம்மை அர்ப்பணித்து கொண்டார்.
இக்கல்விக்கூடமே யூத தீவிர மதவாதிகளான செலட்களின் எதிர்ப்பியக்க மையமாக மாறியது. பெறப்பட்ட ரகசிய செய்திகளை 90 வயதான ஏகிபா திரும்ப குறியீடுகளாக மாற்ற அவை சைமனின் ஆதரவாளர்களுக்கு பரிவர்த்தனை செய்யப்பட்டன. இக்கிழவரை சூழ்ந்திருந்த தீவிர மதவாதம் பிடித்த மாணவர்களை வலுக்கட்டாயமாக அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டி இருந்தது. நீண்ட தயக்கத்திற்கு பிறகு கவர்னர் ரூஃபஸ் யூத சமய நெறிமுறை படிப்பை தேச துரோகமாக கருதி தடை செய்ய முடிவு செய்தார். சில நாட்களுக்கு பிறகு இந்த ஆணையை மீறிய ஏகிபா கைது செய்யப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார். அவரன்றி செலட் அமைப்பின் ஆன்மாவாக திகழ்ந்த யூத நெறி வித்தகர்கள் 9 பேரும் கூட ஏகிபா முடிவை சந்திக்க வேண்டி இருந்தது. கவர்னர் ரூஃபஸ் எடுத்த அனைத்து முடிவுகளுக்கும் தலையசைத்து நான் சம்மதம் தெரிவித்தேன். ஏகிபாவும் அவருடன் இறந்த அவருடைய விசுவாசிகளும் இறக்கும் வரை தாங்கள் தவறிழைக்காதவர்கள், உத்தமர்கள் என வாதிட்டனர். மக்களை மூழ்கடித்த இன்னல்களுக்கு தாங்கள் பொறுப்பேற்க வேண்டி வரும் என்பதை அவர்களில் ஒருவர் கூட கற்பனை செய்திருக்கவில்லை. பார்வையற்றவர்கள் மீது பொறாமைப்பட முடிந்தால் அம்மனிதர்களிடத்திலும் பொறாமைப்பட முடிந்திருக்கும். இந்த 10 பைத்தியக்காரர்களுக்கும் மாவீரர் பட்டத்தை கொடுக்கலாமெனில் நான் மறுக்க மாட்டேன். ஒன்று மட்டும் நிச்சயம், இம்மனிதர்கள் மரியாதைக்கு உரியவர்கள் அல்லர். 3 மாதங்கள் கழிந்திருந்தன. பிப்ரவரி மாதத்தின் ஒரு குளிர்கால மாலை மலை உச்சியில் அமர்ந்து இலைகள் உதிர்ந்த அத்திமரம் ஒன்றில் சாய்ந்த வண்ணம் பெத்தார் கோட்டையை கைப்பற்றுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு நடந்த தாக்குதலை பார்வையிட்டுக் கொண்டிருந்தேன். கோட்டையை பாதுகாத்த வீரர்களில் கொல்லப்பட்டவர்கள் போக எஞ்சிய ஒன்றிரண்டு வீரர்கள் உடல் சோர்ந்து மெலிந்து அலங்கோலமாக அதே வேளை பணியாதவரை ஒருவரிடம் காண்கிற அதே கம்பீரத்துடன் ஒருவர் பின் ஒருவராக வெளியில் வர கண்டேன். அதே மாதத்தின் இறுதியில் ஆபிரகாமின் கிணறு என சொல்லப்படும் இடத்திற்கு செல்ல வேண்டி இருந்தது. ஆப்ரஹாம்ஸ் வெல் புறநகர் பகுதியில் அங்கு ஆயுதமேந்திய கிளர்ச்சியாளர்கள் பிடிபட்டு ஏலம் விடப்பட இருந்தனர். இவர்களைத் தவிர ஏளனச் சிரிப்புடன் குழந்தைகள் ஏற்கனவே மூர்க்கத்தின் உச்சத்தில் இருந்த நிலையில் தங்கள் திட நம்பிக்கையால் சிதைந்து டஜன் கணக்கில் ரோமானிய துருப்புகளின் சாவுக்கு காரணமானோம் என்கிற வீண் பெருமையை உரத்து பேசி தூக்க கலக்க கனவில் உழலும் முதியவர்கள், தளதளவென்று உடல் கொண்ட தடித்த பெண்கள், கீழே நாடுகளின் சமய வழிபாடுகளில் காண்கிற ரௌத்திரமும் கம்பீரமும் ஒருங்கமைந்த பெரிய மாதாக்களைப் போன்ற பிற பெண்களும் அடிமை வியாபாரிகள் நோட்டம் விட காத்திருந்தனர். அடுக்கடுக்கான அக்காட்சி தூசி படலம் போல என்னை கடந்து போனது.
இதே காலகட்டத்தில் யூத மிதவாதிகளை வழிநடத்திய ஜோசு பின் கிஸ்மா தம்முடைய சமாதான பாத்திரத்தை வெற்றிகரமாக மேடையேற்ற தவறிய நிலையில் நீண்ட நோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். இறக்கும் வேளையில் நாங்கள் அந்நியருடன் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதும், அதுபோல பார்த்தியர்களுடனான எங்கள் யுத்தத்தில் நாங்கள் தோற்க வேண்டும் என்பதும் அவருடைய கடைசி ஆசையாக இருந்தது. மறுபுறம் கிறிஸ்தவர்களாக மாறிய யூதர்களும் இஸ்ரேலில் இருந்தனர். அவர்களால் எங்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லை. தங்கள் இறைதூதனுக்கு பிற யூத மக்கள் துன்பம் விளைவித்தார்கள் என கருதி அவர்களை இம்மக்கள் வெறுத்தனர். இறைச்சீற்றம் ரோமானியரான நம்மை கருவியாக பயன்படுத்தி கொண்டதென அவர்கள் நம்பினார்கள். இவை போன்ற பிரமைகளும் தவறான புரிதல்களும் வெகுகாலம் தொடர்ந்தன. ஜெருசலேம் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கல்வெட்டொன்று யூதர்களை தடை செய்தது. மீறுபவர்கள் அத்தடையின்படி தூக்கிலிடப்படுவார்கள். இடிபாடுகளுக்கிடையில் அக்கல்வெட்டை மீண்டும் வைத்தோம். விருத்த சேதனம் செய்த யூதர்கள் ஆலயத்தில் நுழைவதை தடுக்க வாயிலில் வடித்த அவ்வாக்கியத்தின் ஒவ்வொரு சொல்லும் திரும்ப பொறிக்கப்பட்டது. மாறாக ஆண்டுக்கு ஒரு நாள் ஆப் மாதத்தில் 9வது நாள் சிதிலமடைந்த சுவர் முன்பாக அழுவதற்கு உரிமையுண்டு. தீவிர இறைபக்தி கொண்ட யூதர்கள் தங்கள் சொந்த நிலத்தை விட்டு வெளியேற மறுத்துவிட்டனர். போரினால் மிக குறைந்த அழிவுக்குள்ளான பகுதிகளில் இயன்றவரை தங்களை நிலைநிறுத்திக் கொண்டனர். தீவிர மதவாதிகள் பார்த்தியன் பிரதேசத்தில் குடிபெயர்ந்தனர். மற்றவர்கள் அந்தியோக்கியா, அலெக்சாண்ட்ரியா, பெர்கமன் எனச் சென்றார்கள். ஓரளவு தெளிவு பெற்ற மக்கள் உரோமுக்கு குடியேறி அங்கு செல்வச் செழிப்புடன் வாழ்ந்தனர். யூதேயா வரைபடத்தில் இருந்து துடைக்கப்பட்டது. மேலும் எனது உத்தரவின் பேரில் பாலஸ்தீனம் என்ற பெயரையும் பெற்றது. இந்த 4 ஆண்டு கால போரின் போது 50 கோட்டைகளும் 90க்கும் மேற்பட்ட நகரங்களும் கிராமங்களும் சூறையாடப்பட்டன. நம்முடைய எதிரிகள் கிட்டத்தட்ட 6 லட்சம் மனிதர்களை இழந்திருந்தனர். யுத்தம், உள்ளூர் காய்ச்சல், தொற்று நோயென்று கிட்டத்தட்ட 90,000 உயிர்களை நம்முடைய தரப்பிலும் பறிகொடுத்திருந்தோம். போருக்கான வேலைகளை அடுத்து நாட்டை மறுசீரமைப்பு செய்யும் பணிகள் தொடர்ந்தன. எலியோ கேபிட்டோலினா புறநகர் பகுதியை திரும்ப எழுப்பினோம். ஆனால் இம்முறை எளிமையாக. திரும்ப ஒன்றை தொடங்குவதென்பது நமக்கு நிரந்தரமாயிற்று. சிதோனில் சிறிது காலம் ஓய்வெடுத்தேன். அங்கு கிரேக்க வணிகர் ஒருவர் தனது பூந்தோட்டங்களோடு கூடிய இல்லம் ஒன்றை தங்குவதற்கு கொடுத்தார். அது ஒரு மார்ச் மாதம். முன்னதாகவே உட்புற முற்றங்கள் ரோஜா பூக்களை கொண்டு தரைவிரிப்பு போட்டது போல அலங்காரமாக இருந்தன.
உடலின் இழந்த சக்தியை திரும்ப பெற்றிருந்தேன். நோயின் கடுமையான முதற் தாக்குதலில் இழந்த வியப்பூட்டும் பலத்தை மீண்டும் என்னிடத்தில் கண்டேன். யுத்தத்தையும் காதலையும் போலவே நோய்க்கென்று சமரசங்கள், பாசாங்குகள், தேவைகள் இருக்கின்றன. தவிர நோய் என்பது ஒரு வகையான மனப்போக்குடன் கலந்ததொரு குழப்பக் கலவை. இந்நிலையில் யுத்தத்தோடும் காதலோடும் நோய்க்குள்ள விசித்திரமான ஒற்றுமையை நாம் அங்கீகரிக்காத வரை நோயை பற்றி நமக்கு எதுவும் புரியாது. நான் குணமடைந்து வந்தபோதும் என் உடல் விஷயத்தில் தந்திரமாக நடந்து கொண்டேன். எவ்வாறெனில், எனது விருப்பங்களை அதனிடம் திணித்தோ அல்லது அதன் விருப்பங்களுக்கு கவனமாக இணங்கினேன். முந்தைய காலகட்டத்தில் எனக்கான பிரபஞ்சத்தை விரிவுபடுத்தவும் ஒழுங்குபடுத்தவும் என்னை நானே கட்டமைத்து கொள்ளவும் எனது வாழ்க்கையை அலங்கரித்து கொள்ளவும் பயன்படுத்திய அதே கலைத்திறனை தற்போதும் உபயோகித்தேன். ஓரளவோடு உடற்பயிற்சிகளை திரும்பத் தொடங்கினேன். என்னுடைய மருத்துவர் குதிரை ஏற்றத்திற்கு தடையில்லை என்றார். எனினும் பயணத்திற்கன்றி வேறு வகை உபயோகத்திற்கில்லை. முன்பெல்லாம் ஆபத்தான சில சாகசங்களை குதிரையில் முயற்சித்ததுண்டு. தற்போது அவை இல்லை. பணிகளின் போதும் இன்பமாக பொழுதுகளை கழிக்கும் போதும் பணியும் இன்பமும் இனி முக்கியமல்ல, களைப்பின்றி மீண்டு வருவதே முக்கியம் என்பது என்னுடைய முதலாவது அக்கறையாக இருந்துள்ளது. என் நண்பர்கள் வெளித்தோற்றத்தில் அத்தகைய முழுமையான மீட்சியை என்னிடம் கண்டு வியப்பதுண்டு. அவர்களை பொறுத்தவரை எனது நோய்க்கு யுத்த காலத்தில் கடுமையாக நான் உழைத்தது காரணமென உறுதியாக நம்பினர். எனவே இனி அந்நோய்க்கு வாய்ப்பில்லை என்பது அவர்கள் கருத்து. ஆனால் எனது அனுமானம் வேறாக இருந்தது. எனது நினைவில் பித்தினியா பைன்மரக்காடுகள் வந்தன. அவற்றை கடந்து செல்லும் மரவெட்டி தனது கோடரியால் குறிவைப்பது போல ஒரு மரத்தை சிறிது வெட்டுவான். மறுபருவ காலத்தில் மீண்டும் காட்டிற்கு திரும்பி குறிவைத்த மரத்தை வெட்டி சாய்ப்பான். அதை போலத்தான் எனது நோயின் முதல் தாக்குதலை எடுத்துக்கொண்டேன். வசந்த காலத்தின் இறுதியில் நான் கடற்படையின் உயர்தர கப்பலில் இத்தாலிக்கு திரும்பினேன். செலர் உடனிருப்பது அவசியம் என்ற நிலையில் அவனையும் சிதோன் நகரத்தில் சந்தித்த பிறப்பில் அடிமையான கடாரா நகரத்தைச் சேர்ந்த அழகான கிரேக்க இளைஞன் டயோட்டிமஸ் என்பவனையும் என்னுடன் அழைத்துச் சென்றேன். இத்தாலிக்கு திரும்பும் வழியில் தீவு கூட்டங்கள், நீல நிற கடல் நீரில் டால்பின் மீன்கள் நீரிலிருந்து எம்பி குதிப்பதைக் கண்டேன். அநேகமாக என் வாழ்க்கையில் இக்காட்சி கடைசியாக இருக்கக்கூடும். தற்போதெல்லாம் சகுனங்கள் என்னவாக இருக்கும் என்கிற கற்பனைக்குள் செல்வதில்லை.
கப்பலின் மேற்தளத்தில் சில நேரங்களில் புலம்பெயரும் பறவைகள் நம்மிடம் ஏதோ நட்பு பாராட்டுவது போல கீழிறங்கி ஓய்வெடுத்த பின் சீராக பறந்து வெகு தூரம் பயணிக்கும். அவற்றை அவதானிப்பேன். உப்பின் மணத்தையும் சூரியனின் வாசத்தையும் மரக்கலத்தை நிறுத்த இயலாத தீவென தெரிந்தும் பலரும் வாழ விரும்பும் இத்தீவு கூட்டத்திலுள்ள லெண்டிஸ்க் டெடிபெந்த் மரங்களின் வாசத்தையும் மனித உடலில் நான் சுவைத்திருக்கிறேன். நல்ல உடற்கட்டை வரமாக பெற்ற இளம் அடிமைகளின் மதிப்பை மேலும் அதிகரிக்கும் வகையில் அவர்களுக்கு முறையான இலக்கிய அறிவை அவ்வப்போது போதிப்பதுண்டு. டயோட்டிமஸ் அப்படி பெற்றிருக்கிறான். அந்தி வேளையில் ஒரு ஊதா நிற விதானத்தின் கீழ் பின்பக்கமாக படுத்த வண்ணம் மனித வாழ்க்கையின் சோகமான நிச்சயமற்ற தன்மையை விவரிக்கும் வரிகள், புறாக்கள், ரோஜா மலர்களால் தொடுத்த மலர் வளையங்கள், முத்தமிட்ட உதடுகளென தன்னுடைய தேசத்து கவிஞர்களின் படைப்புகளை இரவு குறுக்கிட்டு அவற்றை மறைக்கும் வரை அவன் வாசிக்க நான் கேட்பேன். கடலிலிருந்து ஓர் ஈரப்பதத்துடன் சூடான மூச்சு வெளியேறி கொண்டிருக்க நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றாக தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு மேல் நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தன. மேற்கில் அடிவானில் இன்னமும் ஒட்டி கிடக்கிற ஒரு சிவப்பு ஒளி கீற்று. காற்றும் மேற்குலக திசைப்பக்கமாக வீசிக்கொண்டிருக்க அதன் கட்டளைக்கு பணிந்து எங்கள் மரக்கலமும் அதனை தொடர்ந்தது. எங்கள் நாவாயை தொடர்ந்த ஒளித்தடமொன்றை அடர்ந்த கருமை நிற அலைத்திரள்கள் வேக வேகமாக மூடின. உரோம் நகரில் இரண்டு முக்கியமான விவகாரங்கள் மட்டுமே எனக்கென காத்திருக்கின்றன என்பதை நினைவுபடுத்தி கொண்டேன். ஒன்று, எனக்கு பின் அரசு வாரிசாக யாரை நியமிப்பதென்கிற தேர்வு. இது முழு சாம்ராஜ்யத்தையும் பற்றிய பிரச்சனை. மற்றொன்று என்னுடைய மரணம். இது என்னை மட்டுமே சார்ந்த பிரச்சனை. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.